காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
குரவே சர்வலோகானாம் குரவே பவரோகிணாம்.
விசரே சர்வவித்யா பாடிப்பர் பஞ்சகமேஸ்வரா.
பாணி பிரத்வஞ்சரேஸ்வரः சுக்லாம்பரதரம் பிரார்த்திய
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே.
பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே சம்ஹிதயா பிராணாயாம்ய அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வராம் மோபாத்த துரிதக்ஷயத்வாரா
மோபாச்ச சமஸ்த ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பீச்சத்தம்
ததேவ லக்னம் சுனம் தேவ தாராபலம் சந்திரபலம் வித்யாபலம் தேவலம் தேவ லக்ஷ்மீபதே தே கௌரீபதே தே வாணீஷ்பதே தே அங்கிரேகம் ஸ்மராமி யத்விகரிஷ்யமானஸ்ய நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதோ மங்களப்பிரதாயகாய மகாகணபதிப்பிரார்த்தனம் ஜெயம் ததங்கத்வேன ஸ்வஸ்தி பூஜாக்கியமத்திகரிஷ்யே பிரதானந்தரம் அபோபஸ்பிருஷ்யே சாமான்யார்க்யம் சாதயித்வா பாத்ரே அனந்தாய நமः, தர்மாய நமः, ஞானாய நமः, வைராக்கியாய நமः, ஐஸ்வர்யாய நமः, பத்மாய நமः.
தாராபலம் சந்திரபலம் ததேவ அங்கேகம் ஸ்வராமி அத்ய கரிசமானஸ்ய கர்மணः. ஆதௌ அகமத்யேன அக்ஷதானுத்திரதோனிதாய பாத்ரே வைராக்யாய நமः, ஐஸ்வர்யாய நமः, பத்மாய நமः, பத்மசோபரி
ஓம் கங்கே ஜெயமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி இதி பிரம்மபாவஹிருத்யர்த்தம் ருத்ரபாவஹிருத்யர்த்தம் விஷ்ணுபாவஹிருத்யர்த்தம் பிரம்மபாகே அனந்தாய நமः, தர்மாய நமः, ஞானாய நமः, வைராக்கியாய நமः, ஐஸ்வர்யாய நமः, பத்மாய நமः, பத்மேஸ்வரி உமஹ பிரம்மாசனாய நமः, பிரம்மமூர்த்தயே நமः, பிரம்மணே நமः, விஷ்ணுவாசனாய நமः, விஷ்ணுமூர்த்தயே நமः, விஷ்ணவே நமः, ருத்ராசனாய நமः, ருத்ரமூர்த்தயே நமः, ருத்ராய நமः.
நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சன்னிதம் குரு. வைராக்கியாய நமः, ஐஸ்வர்யாய நமः, பத்மாய நமः, பத்மசோபரி பிரம்மமூர்த்தயே நமः, உத்தரவாசாய நமः.
ஏதேஷாம் ஆவாஹ்ய ஆவாகன ஸ்தாபன நிதான நிரோதன திக்பந்தன அவகுண்டன காலத்ரய தேனு மகரமுத்ராः தேனுமுத்ராः பிரதர்ஷ்ய ஆத்யாச்சமனார்घ्यान् दत्त्वा कुम्हों ईशानमूर्ताय नमः, तत्पुरुषवक्त्राय नमः, घोरहृदयाय नमः, वामदेवज्ञाय नमः, सद्योजनमूर्तये नमः, हृदयाय नमः, शिरसे नमः, शिखायै नमः, कवचाय नमः, नेत्रेभ्यो नमः, सहस्राय नमः, गन्धाय नमः, बीजाय नमः, अंकुराय नमः, नानाय नमः, कण्डकेभ्यो नमः, दलेभ्यो नमः, उपदलेभ्यो नमः, केसरेभ्यो नमः। ॐ कर्णिकायामीशाने विघ्नविनाशन्ये नमः। रुद्रदेवताभ्यो नमः। अत्र पुष्पार्चनपूजां समर्पयामि। ॐ रसद्रव्यसमायुक्तं सुगन्धं सुमनोहरमाग्नेयं
ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிஷ்டதாம்.
धूपम् आह्लादयामि। मुदोपचारं मालीग्रन्थस्य कदलीफलताम्बूलं निवेदयामि।
கீழே வச்சுக்கிறேன்னு
मुदोपचारं நிவேதயாமி நிவேதானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. அங்கதான் இங்கதான்
ஓம் ராஜாதி ராஜாய பிரதாகினே நமோ வயம் வைஹி சவணாய உன்மஹே வேங்கா மாங்கா மகாமாக்கியவத்தோஹ சோ வை சவணோ ததாது குபேராய வை சவணாய ராஜாய நமः.
சாயம் சைக்கியதாகினே நமோ வயம் வைஹி ஸ்ரவணாய குர்மஹே மங்கா மகாமாத்யமஸ்மம் ராமேஸ்வரோ வைஸ்வம் வேதாய வைஸ்வனாய மகாராஜாய நமः. இதுல மூச்சு கொண்டாங்க, இதுல ஏத்துங்க.
நானாசுகந்த புஷ்பாணி யதோ காலோ உதாரிச்ச புஷ்பாணி மகா ஸ்வஸ்தி தேவதாப்யோ
சுகந்த புஷ்பாணி யதோ காலோ ததானி ச சுகந்த புஷ்பாணி மகான் நமோ நமः. நானே நானா நானாவித பரிமளபத்ர புஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி.
புஷ்பார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. ரக்ஷ ரக்ஷாம் தாரயாமி.
சம்மிதயா பிராணாயாம்ய வலது கையினால உங்க மூக்கை பிடிச்சுக்கோங்க அப்படியே எல்லாருமே. ஓம் பூ நமஹ, ஹ்ரீம் சிவாய நமஹ, ஓம் ஹ்ரீம் சிவாய நமஹ. இடது கை கீழே வலது கை மேல வச்சு வலது பக்கமா வச்சுக்கோங்க. அப்படியே சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு சொல்லிக்கிட்டே வாங்க. ஓம் சுக்லாம் ஓம் உமோபாத்த சமஸ்த துரித அக்ஷய துவாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவாभ्यां நமः. சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः திவ்ய வரார்த்தே ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதம பாதே ஜம்பு द्वीपे விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் த்விதீயாயாம் சுபதிதௌ வாசரः வாசர சகல விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் மம ஜன்மநக்ஷத்ரே ஜன்மராசி வசாத் நாமநக்ஷத்ரே நாமராசி வசாத். இப்படி எல்லாரும் உங்க பெயர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் எல்லாருமே இப்படி மனசு நினைச்சுக்கோங்க எல்லாருமே. ஓம் ஜன்ம நட்சத்திரே ராஜ நாமதேஷ்ய நாமதேஷ்ய நல்லமாள் நாம்யஹாம் துரசாமி நாமதேச சாவித்ரி நாமதேச லோகேஷ் நாமதேச சீக்கிரவா பிரமத்தியர்த்தம் எல்லாரும் அவயோः சஹ குடும்பானாம் க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கியதா சித்தியர்த்தம் அஸ்யாம் தர்மார்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் அஸ்யாம் அஸ்யாம் யஜமானஸ்ய கிரகே ஞான வாகன கனக துகூல வஸ்திர ரத்ன முக்தாபரண சௌத கிரகாநாம நந்தன உத்யான கேளீபவன விகாரபவன போக்யவஸ்து தன தானியாதி அபிவிருத்தியர்த்தம் அஸ்யாம் மம सौहार्द सौशील्य सौलभ्य सौमुख्य सौ मङ्गल्यादि अवाप्तिकरतां सम्पदां सम्प्राप्तिः सिद्ध्यर्थम् अस्यां राज चोर अग्नि जल बाध विष भूत शत्रु मित्रु भय विनाशनार्थ सिद्ध्यर्थम् अस्यां मम अखिलदृष्टि सर्पदृष्टि क्रूरदृष्टि वञ्चकदृष्टि अभिमानदृष्टि अन्योन्यदृष्टि स्नेहदृष्टि इत्यादि सकल दृष्टिदोष निवारणता सिद्ध्यर्थम् अस्याम् अखिलशत्रु बन्धूकशत्रु अभिमानशत्रु अन्योन्यशत्रु स्नेहशत्रु इत्यादि सकल शत्रुबाधा निवृत्त्यर्थम् अस्याम् आध्यात्मिक आदिदैवीक आदिभौविक लाभत्रय निवारणार्थ सिद्ध्यर्थम् अस्याम् आदित्येन तेजसबल प्राप्त सिद्ध्यर्थम् चन्द्रेण औषधीबल प्राप्त सिद्ध्यर्थम् अस्याम् अङ्गारकेन भूमिलाभः अभिवृद्धिकर सिद्ध्यर्थम् अस्याम् बुधेन मातलो वर्गणानां सर्वे विद्या पारङ्गता सिद्ध्यर्थम् अस्यां गुरोः आचन्द्र अर्कब्राह्मण पर्यन्तं वंशाः अभिवृद्ध्यर्थम् अस्यां शुक्रेण माशलो ऐश्वर्य प्राप्त सिद्ध्यर्थम् अस्यां शनैश्चरेण दीर्घ आयुष्फलदा अभिवृद्ध्यर्थम् अस्यां रागोः बाहुबल प्राप्त सिद्ध्यर्थम् केतोः ज्ञान वैराग्यबलदा सिद्ध्यर्थम् अस्याम् आदित्यादि नवानां ग्रहाणां परिपूर्ण अनुग्रह वरप्रसाद ग्रहमण्डल अनुग्रहता सिद्ध्यर्थं सकल दोषः निवारणता सिद्ध्यर्थम् अस्याम् इह जन्मनि पूर्वजन्मनि जन्म जन्मान्तरेषु कृत कार्येषु सूचित भावित आगामि वर्तमान सकल दुष्टारिष्ट परिहाराद्वार सततं सकल एकास्थान बल बलवाप्त्यर्थम् अस्यां शरीरे वर्तमान वर्तिष्यमान सकल रोगः दोषः निवारणता सिद्ध्यर्थम् अस्यां नगादि शिखपर्यन्तम् अस्यां शिखादि नगपर्यन्तं समस्त व्याधियानां रोगाणां निवारणतां सिद्ध्यर्थम् अस्यां हंसलग्नवशात् जन्मलग्नवशात् चन्द्रलग्नवशात् जय जय गृहाः शुभ इतर स्थानेषु स्थिताः गृहाणां वज्रहस्ताय सुराधिपतये ऐरावतवाहनाय शाङ्घाय सायपरिवाराय सर्वालङ्कारभूषिताय ॐ लं इन्द्राय नमः। सुप्रीतो वरदो भवतु। इन्द्रदेवतां संरक्षतु। सकल राज्य अनुग्रहता सिद्धिरस्तु। அக்னிதிசம் ஜெயதி. எல்லாரும் அக்னி மூலத்தில் வந்துருங்க. அக்னி தேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்மளோட உடல்ல அக்னி சொந்த இதுவும் வரக்கூடாது, ஒளிமயமான வாழ்க்கை இருக்கணும்னு அக்னி தேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ரம் அக்னயே சக்தி ஹஸ்தாய தேஜோதிபதயே அஜவாகனாய சாங்காய சபரிவாராய சர்வாலங்கார பூஷிதாய ஓம் ரம் அக்னயே நமः. சுப்ரீதோ வரதோ பவது. அக்னி தேவதாம் சம்ரக்ஷது. சகல தேஜஸ் அபிவிருத்தி சித்திரஸ்து. யமதிக்பாகே. எல்லாரும் யமதிக் பாவத்தில் பண்ணிக்கோங்க. யமதேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்மளோட சரீரத்தில் எந்த ஒரு வியாதியா இருந்தாலும் சீக்கிரமா சரியா இருந்தாலும் இதே போல் தீர்க்க ஆயுஷை கொடுக்கணும்னு இந்த யம யமதேவன்ட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஹம் யமாய தண்டஹஸ்தாய தர்மாய மதயே மகிஷவாகனாய சாங்காய சாய பரிவாராய சர்வாலங்கார பூஷிதாய ஓம் ஹம் பிரம்ம ஓம் ஹம் யமாய நமः. சுப்ரீதோ வரதோ பவது. யமதேவதாம் சம்ரக்ஷது. சகல ஆயுஷ் அபிவிருத்தி சித்திரஸ்து. ஓம் ஹாம் நிருதிக்பாகே. அதாவது நிருதி மூலத்தில் இருந்துங்க. நிருதேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்மளோட கிரகத்துல வாசு தோஷம்லாம் இருந்தா நிவர்த்தி ஆயிடும்னு நீர்தேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் நிர்நித்தயே கட்கஹஸ்தாய ராஜாதிபதயே நரவாகனாய சாங்காய சாய பரிவாராய சர்வாலங்கார பூஷிதாய ஓம் நிர்நித்தயே நமः. சுப்ரீதோ வரதோ பவது. தேவதான் சம்ரக்ஷது. ஓம் ஹாம் வருணதிக்பாகே. எல்லாருமே வருணதிக் பாவத்தில் வந்துங்க. வருணதேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மும்மாரி மழை பெய்யணும், லோகமே க்ஷேமா இருக்கணும், சப்த ஜீவராசிகளும் செழிக்கணும், தன தானிய அபிவிருத்தி ஆகணும், நெல் பசு எல்லாம் பசு பசுமாடு எல்லாம் கண்ணுக்கு தெளிவு இருக்கும், வாழையடி வாழையா இருக்கணும்னு சொல்லிட்டு வருணதேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் கம் வருணாய பாலஹஸ்தாய ஜலாதிபதயே மகரவாகனாய சாங்காய சாய பரிவாராய சர்வாலங்கார பூஷிதாய ஓம் பம் வருணாய நமः. சுப்ரீதோ வரதோ போதோ வருணதேவதான் சம்ரக்ஷது. ஓம் ஹாம் வாயுதிக்பாகே. எல்லாருமே வாயு மூலியா பண்ணிக்கோங்க. வாயு தேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களோட சரீரத்துல எந்த ஒரு எனக்கும் சொந்த ஒரு வியாதியும் இருக்கக்கூடாதுன்னு, வாயு தேவன் அனுகிரகம் எப்பவுமே இருக்கணும்னு இந்த வாயு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் யம் வாயவே சாங்குஷத்வஜஹஸ்தாய பிராணாதிபதயே மிருகவாகனாய சாங்காய சாய பரிவாராய சர்வாலங்கார பூஷிதாய ஓம் யம் வாயவே நமः. சுப்ரீதோ வரதோ பவது. வாயுதேவதான் சம்ரக்ஷது. ஓம் ஹ குபேர திக்பாகே. எல்லாருமே குபேர திக்பாமத்தில் குபேர தேவனை பிரார்த்தனை பண்ணி அழியாத செல்வத்தை கொடுத்து தன தானியத்தை அபிவிருத்தி செஞ்சு கொடுக்கணும். நம்ம கிரகத்தில் அஷ்டலட்சுமி வாசம் செய்யணும்னு இந்த குபேர தேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் சம் சோமாய அமிர்த கலசகஸ்தாய நட்சத்திராதிபதயே அஸ்வவாகனாய சாங்காய சபரிவாராய சர்வாலங்கார பூஷிதாய ஓம் சம் சோமாய நமः. சுப்ரீதோ வரதோ பவது சோமதேவதாம் சம்ரக்ஷது. ஓம் ஹ ஈசான திக்பாகே. இப்படி எல்லாரும் ஈசான மொழியா திரும்புங்க. ஈசான தேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்மளோட எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதை ஜெயமாக்கி கொடுக்கணும். நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் எடுத்தாலுமே ஈசான மொழியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். ஒரு பந்தக்கால் போட்டாலும் ஈசான மொழியில தான் ஆரம்பிக்கிறோம். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் முதலாக செல்வம் சொல்லக்கூடிய புகழ்னு சொல்லக்கூடிய அந்த புகழ் எப்பவுமே நம்ம மனசாக இருந்துட்டே இருக்கணும். அதே போல் காரியத்தை ஜெயமாக்கி கொடுக்கணும்னு இந்த ஈசான தேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவனோட சுரூபம் சொல்லி ஈசான தேவனை எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் சம் ஈசானாய திரிசூலகஸ்தாய வித்யாதிபதயே ரிஷபவாகனாய சாங்காய சாயுத பரிவாராய சர்வாலங்கார பூஷிதாய ஓம் சம் ஈசானாய நமः. சுப்ரீதோ வரதோ பவது ஈசான தேவதா சம்ரக்ஷது. ஓம் ஹாம் பிரம்மதிக்பாகே. இப்படி கிழக்கு பார்த்து திரும்பிக்கோங்க. பிரம்மதேவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதை அம்சமாக்கி கொடுக்கணும். பிரம்ம அனுகிரகம் ஜாதக ரீதியாக இருந்த எந்த தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகணும். அதே போல் விவாகம் இது சீக்கிரமாக ஆகணும். இந்த பிரம்மாதேவன் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் நம் பிரம்மணே பத்மஹஸ்தாய லோகாதிபதயம் சவாகனாய சாங்காய சாயபரிவாராய சர்வாலங்கார பூஜிதாய ஓம் அம் பிரம்மணே நமः. சுப்ரீதோ வரதோ பவது பிரம்மதேவதாம் சம்ரக்ஷது. ஓம் ஹ்ரீம் விஷ்ணவே. நந்தினி சொல்லக்கூடிய இந்த பசுவை கண்ணால பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படியே மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஹ்ரீம் விஷ்ணவே சக்கரஹஸ்தாய நாகாதிபதயே கருடவாகனாய சாங்காய சாயுத பரிவாராய சர்வாலங்கார பூஷிதாய ஓம் ஹ்ரீம் விஷ்ணவே நமः. சுப்ரீதோ வரதோ பவது விஷ்ணு தேவதா சம்ரக்ஷது. சகல ஆயுஷ்யபிவித்தி சித்திரஸ்தோ யஜமானசங்கல்பித பிரகாரிணாः சகல காரியாணி ஜெகத்தகரதா சித்திரஸ்தோ. இப்படி எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் மகாகங்கணபதஜே நமோ நமः. ஓம் சக்திமுதாகுணா புனந்தீ ராமணாசா வாச்சமக்ராதா அத்ராசகாய சக்யாணி ஜானதே பத்ரீஷா லக்ஷ்மீ வாச்சி. ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயி லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாவஹ தாமாவக ஜாதவேத லக்ஷ்மீ यस्यामिरण्यमिन्देयं காமः புருஷானஹம் அஸ்ய பூர்வாமிருதமத்யாமஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவக்வியே ஸ்ரீரமாதேவிஷதா தாம் ஸ்வஸ்மிதாமிரண்யப்ராகாராமாத்ராஜலந்தீம் துக்தாம் தர்ப்பயந்தீம் பத்மேதாமத்மவருணாதாமிஹோபக்வியே ஸ்ரீயம் சந்திராம் பிரபாசாய சாசியல் லோகே தேவஜுட்டாமுதாராம் தாம் பத்மினீ மே சரணமஹம் பிரபத்ய லக்ஷ்மீ மே பஷ்யதாம் त्वां वृणे ஆதித்யவருணே தபசோ ஜாதோ வனஸ்பதிஸ்தவ वृक्षोदबिल्वः तस्य बलानन्दवसानदन्तु மாயாந்தராயாश्च பாஹ்யா லக்ஷ்மீ उपैतु मां देव सह कीर्तिश्च मुनिना सह प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिमददातु मे। शुक्तिपाशामलां ज्येष्ठां लक्ष्मीर्नाशयाम्यहम् अभूतिमसमृद्धि सर्वानन्द मे गृहात्। गन्धद्वारान्तुरादर्शानित्यपुष्टाङ्गरीषिणीम् ईश्वरीगुं सर्वभूतानां तामिहोपक्वये श्रियं महादेवी ज्योत्महे விஷ்ணுமதன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இப்படி எல்லாரும் பசங்களுடைய பின்புறத்துல ஒவ்வொரு பூவா அப்படி போட்டே வாங்க. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ, மகாராஜ்யை நமஹ, கூட்டாயை நமஹ, கூடகல்பாயை நமஹ, ஸ்ரீகர்யாயை நமஹ, காமாக்ஷியாயை நமஹ, காமதந்தாயை நமஹ, குலாலோகில்லாயை நமஹ, நிஷத்தி நமஹ, நிர்குலாயை நமஹ, மகாலட்சுமியாதனாய நமஹ, மகாலட்சுமிகாமுக்தஜே நமஹ. பசனுடைய மத்திய பாகத்துல சரஸ்வத்யாதனாய நமஹ, சரஸ்வதி அம்பிகாமுக்தே நமஹ, சரஸ்வதி நமஹ. பசனுடைய முன்பகுதியில ரௌத்ரியம்பிகாதனாய நமஹ, ரௌத்ரியம்பிகாமுக்தே நமஹ, ரௌத்ரியம்பிகாயை நமஹ. பசனுடைய வலது கொம்புல ஸ்ரீதேவ்யாசனாய நமஹ, ஸ்ரீதேவிம்பிகாமுக்தே நமஹ, ஸ்ரீதேவ்யே நமஹ. இடது கொம்புல ஓம் ஸ்ரீ பூதேவ்யாசனாய நமஹ, பூதேவிம்பிகாமுக்தே நமஹ, ஓம் ஸ்ரீ பூதேவ்யே நமஹ. பசனுடைய வலது கண்ணுல ஓம் ஹாம் சூர்யாசனாய நமஹ, ஓம் சூரியமூர்த்தே நமஹ, ஓம் ஹாம் சூர்யாய நமஹ. இடது கண்ணுல ஓம் ஹாம் சந்திராசனாய நமஹ, ஓம் சந்திரமூர்த்தே நமஹ, ஓம் ஹாம் சந்திராய நமஹ. இரண்டு கண்களுக்கும் மத்திய பாகத்துல ஆக்னேஸ்வராசனாய நமஹ, ஆக்னேஸ்வரம்பிகாமுத்தே நமஹ, ஆக்னேஸ்வராய நமஹ. வசனுடைய வலது காதுல உஷாதேவ்யாசனாய நமஹ, உஷாதேவிம்பிகாமுத்தே நமஹ, உஷாதேவ்யே நமஹ. இடது காதுல ரித்துஷாதேவ்யாசனாய நமஹ, ரித்துஷாதேவிம்பிகாமுத்தே நமஹ, ரித்துஷாதேவ்யே நமஹ. வசனுடைய மூக்குல வைஷ்ணவ்யாசனாய நமஹ, வைஷ்ணவம்பிகாமுத்தே நமஹ, வைஷ்ணவம்பிகாய நமஹ. வசனுடைய நாக்குல பிராமியாசனாய நமஹ, பிராமிம்பிகாமுத்தே நமஹ, பிராமி நமஹ. வசனுடைய பல் வரிசையில குமாரம்பிகாசனாய நமஹ, குமாரம்பிகாமுத்தே நமஹ, குமாரம்பிகாய நமஹ. வசனுடைய நெற்றியில மாகேஸ்வரியாசனாய நமஹ, மாகேஸ்வரம்பிகாமுத்தே நமஹ, மாகேஸ்வரியே நமஹ. வசனுடைய நாலு பாதங்கள்ல ஈசான பாகத்திலிருந்து ரிக்வேதாய நமஹ, யஜுர்வேதாய நமஹ, சாமயாய நமஹ, வைராக்கியாய நமஹ, ஐஸ்வர்யாய நமஹ, பத்மாய நமஹ, மகாபத்மாய தே நமோ நமஹ. கையில எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பூ வச்சுக்கிட்டு இங்க நின்று இருக்கவங்க அங்கேயே வந்து நின்னுக்கோங்க.
பாருங்க, பையன் சரி சரி, ரொம்ப நேரம் இருக்கு, அடுத்த நாள் பண்ணிக்கலாம். வாங்க, இந்த பக்கம் வந்துடுங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி வந்துடுங்க.
அப்புறம் புரோக்ஷண நாங்கள் பண்ற மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. பண்ணிட்டு மூணு வாட்டி அப்படியே நீர் வளரணும், கீழே விடணும். சரிங்களா? மாடு சாப்பிட்ற மாதிரி மனசை நினச்சிக்கிட்டு மூணு வாட்டி கீழே நீர் வளரணும். அப்படியே பண்ணுங்க பண்ணுங்க. உதானாய ஸ்வஹா உதானாய ஸ்வஹா. அப்படி இல்லைங்க, தண்ணி எடுத்து விடுங்க. தாம்பூலம் நிவேதயாமி. நிவேதனானந்தரம் ஆசனம் சமர்ப்பயாமி. உள்ளங்கையில வச்சுக்கோங்க. அப்படியே நீங்க தட்டப்படிங்க. பக்கத்துல வாங்க, ஒன்றும் பண்ணாது வாங்க.
ஆள் கொண்டு ஆள் கொண்ட கொடுங்க, ஆள் கொண்ட கொடுங்க.
வேதோக்தட்சிணாமிய தாம்பூலம் ஸ்வீகிருத்ய சம்மதமே நமோ நமः. கையெல்லாம் யோரமான மகாராஜாய நமः. ஓம் சுபம் பவது கல்யாணி ஆயுளாரோக்கிய சம்பதாம் விநாசாய தீபஜோதிர் நமோஸ்துதே மகாதேவி வித்மஹே தீமஹி பிரச்சோதயாத். ஓம் சத்வாரிமுஷ்பலகனா மகதே தீர்கே யஸ்மின் துராத்ம சுராரிமுலோகதேவ்யா தாம் சுஸ்மிரோதராம் தாம் வாக்திப்ரசபலோகோ துமிதாவிதேவாः. ஓம் மகாதேவி வித்மஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஆதித்யாய நவகிரகதேவதாभ्यो நமோ நமः. ஸ்ரீ ஏகதீபம் தர்சயாமி. ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. இந்திரமாவா வாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயத்தனவான் பவதி. நானா சுகந்த புஷ்பாணி தௌ காலோப்தானி ச சுகந்த புஷ்பாணி மகா மந்தினி தேவதானாம் சத்வகுரு தேவதாभ्यो நமோ நமः. அநேகோட்டி பிரார்த்தன பிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி.